கீரைகள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான மருத்துவ பயன்களை தருவதாக சித்த மருத்துவம், தமிழ் மருத்துவம் நிறைய பேசியிருக்காங்க. அதில் ஒன்று தான் தூதுவளைக்கீரை. இந்த தூதுவளைக்கீரை நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது என்னென்னா, சளி பிடிக்கிறத வந்து போக்கக்கூடியது. ஒருத்தருக்கு நெஞ்சில் கபம் கட்டிட்டு கல்லு கல்லுன்னு இருமல் இருக்குது, குறிப்பாக குழந்தைகள் என்ன மருந்து கொடுத்தாலும் சளி குறையாமல் இருக்கிறது, அந்த மாதிரி ஒரு சளி இருமல் இருக்கிறவங்களுக்கு தூதுவளை கீரை வந்து ஒரு முக்கியமான ஒரு மூலிகை. அதை வந்து தூதுவளை சுரசமாக கொடுப்பாங்க. சாறு எடுத்து தேன் குழைச்சி சுரசம் பண்ணி கொடுப்பாங்க. அப்படியே நேரடியாக அந்த தூதுவளையை வந்து நல்ல சூப்பு மாதிரி ஜூஸ் மாதிரி எடுத்து சாறாக நேராக கொடுக்கலாம், இல்லை கொதிக்க வச்சு கஷாயமாக போட்டு கொடுக்கலாம். தூதுவளையை வைத்து கொண்டு செய்யக்கூடிய பல சித்த மருந்துகள் நிறைய வந்து இந்த கப நோய்களுக்கு, சளி இருமல் நோய்களுக்கு கொடுக்கக்கூடும். இதையெல்லாம் தாண்டி தூதுவளைக்கு இருக்கக்கூடிய இன்னொரு மிக முக்கியமான பயன் என்ன அப்படின்னா, உடலின் வன்மையை கூட்டி ஆண்மை பெருக்கி கீரையாகவும்